Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மதுரை தண்ணி சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மதுரை தண்ணி சட்னியில் தேங்காய் சேர்ப்பாங்க. நம்ம இன்றைக்கி தேங்காய்லாம் சேர்க்காம சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் இந்த மாதிரி பொரிஞ்சதும் இப்போ இது கூடவே எட்டு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சின்னதாக இருக்கிறதுனால நான் இன்றைக்கி எட்டு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இது கூடவே ஆறு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் வதக்கி அரைக்கும் போது இதுக்கு ஒரு நல்ல கலரும் கொடுக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை வறுத்துட்டு தோல் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த சட்னியை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சோல்ல, அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சட்னி கூடவே சேர்த்துக்கலாம். இது தண்ணி சட்னின்றதுனால நம்ம தண்ணியை தாராளமாகவே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சட்னியை தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதும் இப்போ இது கூடவே ஒரு வரமிளகாவை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு சட்னிக்கான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறத சட்னியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய மதுரை தண்ணி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான மதுரை தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு சைடு இட்லி ஊற்றி வச்சுட்டு இந்த சட்னி செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு முடிஞ்சிரும். நான் இன்றைக்கி இந்த சட்னியை சூடாக இருக்க இட்லி கூட சர்வ் பண்ணியிருக்கேன். இது தோசை, சப்பாத்தி, குழி பணியாரம் இது எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த சட்னியில் நம்ம தேங்காவும் சேர்க்கலை, அதே சமயம் வெங்காயமும் சேர்க்கலை. நம்ம வீட்டில் தேங்காய்லாம் இல்லாத போது சட்னி எதனா அரைக்கணும்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் ஆல்ரெடி நிறைய சட்னி ரெசிபிஸ் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.